பெண்களுடைய மேம்பாட்டிற்காக 33 விழுக்காடு இடஒதுக்கீட்டை நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றியவர் பிரதமர் நரேந்திர மோடி என மத்திய அமைச்சர் l.முருகன் பெருமிதம் தெரிவித்துள்ளார். திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர் சேவாபாரதி ஸ்ரீ சமயவல்லி தாயார் அன்பு இல்லம் அறக்கட்டளையின் 15ஆம் ஆண்டு விழா நிகழ்ச்சியில் மத்திய அமைச்சர் l.முருகன் கலந்து கொண்டு பல்வேறு போட்டிகளில் வெற்றி பெற்ற குழந்தைகளுக்கு பரிசுகளை வழங்கி பாராட்டினார். தொடர்ந்து அன்னையர் தின வாழ்த்து தெரிவித்த அவர், பெண் குழந்தைகளை காப்போம், பெண் குழந்தைகளை படிக்க வைப்போம் என்கிற மாபெரும் இயக்கத்தை நாடு முழுவதும் பிரதமர் மோடி நடத்தி கொண்டிருப்பதாக பெருமிதம் தெரிவித்தார். ஆபரேஷன் சிந்தூர் தொடர்பான செய்திகளை வழங்கிய கர்னல் சோஃபியா குரேஷி மற்றும் விமானப்படையின் விங் கமாண்டர் வியோமிகா சிங் ஆகியோரை குறிப்பிட்டு பெண்களின் சாதனையை அவர் புகழ்ந்தார். பெண்களுடைய மேம்பாட்டிற்காக 33 விழுக்காடு இடஒதுக்கீட்டை நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றியவர் பிரதமர் நரேந்திர மோடி எனவும் l.முருகன் தெரிவித்தார்.
பெண் குழந்தைகளை படிக்க வைப்பதாகட்டும், பெண் குழந்தைகளை பாதுகாப்பதாக இருக்கட்டும், பெண் குழந்தைகள் பெண்களுடைய முன்னேற்றம் கிட்டத்தட்ட 33% இடஒதுக்கீடு வேண்டும் என்பது அனைவருடைய கோரிக்கைகளாக இருந்தது. ஆனால் அது நீண்ட நாளாக நிறைவேற்றப்படாமல் இருந்தது. ஆனால் மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் ஆட்சிக்கு வந்த பிறகுதான் வாக்கு வங்கியெல்லாம் புறந்தள்ளி வைத்துவிட்டு பெண்களுடைய மேம்பாட்டிற்காக 33% இடஒதுக்கீடை நாடாளுமன்றத்தில் கொண்டு வந்து நமக்கெல்லாம் பெருமை சேர்த்தது நம்மளுடைய பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள். 2-3 நாளாக நம்மளுடைய செய்தி சேனல்களில் பார்த்துருப்பீங்க. நாம் பாகிஸ்தானுடைய அந்த போர் செய்திகளை நமக்கு கொடுத்தது நம்மளுடைய சோஃபியா குரோசி என்ற ஒரு சகோதரியும், அதே போல் இன்னொரு சிங் அவர்களும் தொடர்ந்து நமக்கு செய்திகளை கொடுத்து கொண்டிருந்தார்கள். வாமிகா சிங் என்ற சகோதரி. அப்போது இன்றைக்கு அந்த அவர்கள் எந்த அளவுக்கு முன்னேறி இருக்கிறோம், நம்ம நாடு எந்த அளவுக்கு முன்னேறி இருக்கிறது.
மக்களே, thank you for overwhelming response. நம்ம G Square Aranya record breaking success of phase 1 sold out, அதுவும் வெறும் 56 ஹவர்ஸ்ல. உங்களுக்காக இப்போ phase 2 is open now. Launching G Square Aranya at Porur, bang on Chennai bypass service road. Villa plots ranging from 800 to 3800 square feet. Price on request only. To know more details, call 89399 89393.